இந்தியா ஒரு பன்முக சமூகம் கொண்ட நாடு. அங்கு பல்வேறு மதங்கள் இணைந்து வாழ்கின்றன. ஆனால் சமீப ஆண்டுகளில், குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து உள்ளன. இவை பெரும்பாலும் பாஜக மற்றும் RSS போன்றவைகளால் தூண்டப்படுகின்றன. அந்த வகையில் கேரளாவில் RSS ஐ சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தை கெடுக்கும் வகையில் குழந்தைகளை அச்சுறுத்தி இசைக்கருவிகளை சேதப்படுத்தி அராஜகத்தில் ஈடுபட்டனர். அந்த இளைஞர்களை கேரள மாநில காவல்துறை அதிரடியாக கைது செய்து தக்க பாடம் புகட்டினர். கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஒரு பாஜக RSS உறுப்பினரான அஸ்வின் ராஜ் மற்றும் அவரது தோழர்கள் குழந்தைகளை உள்ளடக்கிய கிறிஸ்துமஸ் கரோல் குழுவை தாக்கினர். அவர்கள் இசை கருவிகளை சேதப்படுத்தி குழந்தைகளை அச்சுறுத்தினர். இது ஹிந்து ராஷ்டிர என்ற கொள்கையின் பெயரில் நடந்தது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்து உள்ளன. கேரள போலீசார் உடனடியாக அஸ்வினை கைது செய்தனர். ஆனால் இது தனி சம்பவம் அல்ல. கேரள முதல்வர் பினராயி விஜயன் இது சங் பரிவார் அமைப்புகளின் தொடர் தாக்குதல்களின் ஒரு பகுதி என்று குற்றம் சாட்டினார். இச்சம்பவம் கேரளாவில் போராட்டங்களை தூண்டியது. மேலும் இது தெற்கு மாநிலங்களில் கூட ஹிந்துத்துவா தீவிரவாதம் பரவுவதை காட்டுகிறது. இதுபோன்ற தாக்குதல்கள் கிறிஸ்தவர்களின் உரிமைகளை மீறுவதோடு குழந்தைகளின் பாதுகாப்பையும் கேள்விக்குள்ளாக்குகின்றன. RSS உறுப்பினர்களின் ஈடுபாடு அவர்களின் ஹிந்து ராஷ்டிர அஜெண்டாவை வெளிப்படுத்துகிறது. இது இந்திய அரசியல் அமைப்பின் மதசார்பின்மையை சவாலுக்கு உட்படுத்துகிறது. இந்த சம்பவம் கேரள மாநிலத்தோடு மட்டும் நிற்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பாஜக ஆளும் மாநிலங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்து உள்ளது. இவை R S S, V H P, Bajrang Dal போன்ற அமைப்புகளால் தூண்டப்படுகின்றன. இச்சம்பவங்கள் உள்நாட்டு மற்றும் சர்வதேச கண்டனங்களை ஈர்த்து உள்ளன. காங்கிரஸ் தலைவர் நாசிர் ஹுசைன் இது பாஜகவின் ஹிந்து ராஷ்டிர அஜெண்டாவின் பகுதி என்று கூறினார். ஆல்ட் நியூஸ் போன்ற அமைப்புகள் பள்ளிகளில் நடந்த தாக்குதல்களை விசாரித்து ஹிந்துத்துவா குழுக்களின் பங்கை வெளிப்படுத்தின. பிரதமர் மோடி கிறிஸ்துமஸ் மாசில் பங்கேற்றாலும் அவரது அரசு இத்தகைய வன்முறைகளை தடுக்க தவறியது என்று விமர்சனங்கள் உள்ளன. இவை இந்தியாவின் மதசார்பின்மையை சீர்குலைக்கின்றன. கிறிஸ்துவர்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து உள்ளன. இது சங் பரிவார் அமைப்புகளால் ஊக்குவிக்கப்படுகிறது. பாஜகவின் அமைதி இத்தகைய தீவிரவாதிகளுக்கு ஊக்கமளிப்பதாக கூறப்படுகிறது.